ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 15/11/2024 ஐப்பசி 29 வெள்ளிக்கிழமை pournamiயும் சேர்ந்து வரக்கூடிய மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். கடன் தொல்லையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். எவ்வளோ தான் போராடினாலும் கடன் பிரச்சனை முடிஞ்ச பாடம் இல்லை. பழைய கடனை இந்த மாதம் திருப்பி கொடுத்தா புதிய கடனை இந்த மாதமே வாங்கி அடுத்த மாதம் வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகுது. இப்படி தான் நம்முடைய வாழ்க்கைங்கிறது போயிட்டுருக்கு. கடன் வாங்காமல் இருந்தாலே நமக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு நிம்மதியாக நம்ம வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் கடனையும் வாங்காமல் இருக்க முடியாது. வருமானத்திற்கு அதிகமாக தான் செலவாகுது. இந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு கட்டுறது? கடினமாக உழைக்கணும், குறுக்கு வழியில் செல்லாமல் நேர் வழியில் போயிட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு செயல்படணும். நிச்சயமாக நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கும். இதை தவிர ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள், வழிபாடுகள் நம்முடைய பண கஷ்டத்தை நிச்சயமாக குறைக்கும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையும் pournami சேர்ந்து வருது. இந்த மாதிரி நாட்களில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்ங்கிறது வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்கும். நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம், வேண்டுதல்கள் நமக்கு வந்து பல மடங்கு பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு கடனை தீர்க்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்தா கல்லுப்பும் வசம்பும் தாங்க. வசம்புங்கிறது ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை கொண்ட ஒரு பொருள். நாளை மாலை உங்கள் வீட்டில் நிலவு தெரியக்கூடிய ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. சந்திர பகவானை பார்த்துக்கிட்டு உள்ளங்கையில் ரெண்டுத்தையும் ஏந்திக்கிட்டு உள்ளங்கைக்கு நடுவில் ஒரு வசம்பு இருக்கட்டும். உங்கள் குல தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சந்திர பகவானே என்னுடைய கடன் சுமையை குறைச்சிடு, என்னோட மனபாரத்தை குறை, என்னோட பிரார்த்தனை வந்து நிறைவேறணும் அப்படின்னு உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சந்திர பகவான்கிட்ட சொல்லி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த வசம்பு நம்ம கையில் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்ச நேரம் அந்த நிலவு வெளிச்சங்கிறது படட்டும். அதை அப்படியே நீங்கள் வந்து அதை வெட்ட வெளியிலே உட்காந்து உங்கள் பிரார்த்தனையை வைங்க. அதுக்கப்புறம் இந்த வசம்பை எடுத்துகிட்டு வந்து உப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் உப்பு ஜாடியில் அந்த வசம்பை வந்து நீங்கள் அடியில் வச்சுருங்க. எப்பொழுதும் போல் அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம். வசம்புங்கிறது சீக்கிரமாக கெட்டு போகாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை அந்த வசம்பு வந்து உப்பு ஜாடியில் இருக்கட்டும், அதை நீங்கள் எடுக்க வேணாம். நாளைய தினம் இந்த முறைப்படி நீங்கள் வேண்டி வசம்பை கல்லுப்பு ஜாடியில் வச்சிடுங்க. உங்களுடைய கடன் சுமை நிச்சயமாக குறையும். மற்ற வேண்டுதல் என்ன வேண்டுறீங்களோ அது சீக்கிரமாக பலிக்கும். ஒரு வருடம் கழித்து கூட அந்த வசம்பை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடும். ஒரு வருடத்துக்கு நிச்சயமாக நிறைவேறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வசம்பு எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. நாளைய தினம் முடிஞ்சால் நீங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயம் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அன்னாபிஷேகமும் நடக்கிறது. பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சதுன்னா பச்சரிசி நீங்கள் வாங்கி நீங்கள் சிவன் கோயிலுக்கு நீங்கள் கொடுக்கலாம்.
நாளைய தினம் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சிவன் கோயிலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்மந்தப்பட்ட, மனம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். வெகு விரைவில் உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யறதுங்கிறது வந்து நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம வந்து உழைக்கிறோம், அதற்கேற்ற ஊதியம் வருது. அந்த ஊதியம் வந்து நல்ல முறையில் நமக்கு பயன்படணும். வீண் விரயங்கள் ஆகாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட நல்ல தேவைகளுக்கு அந்த பணம் பயன்படணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அதிகமாக நம்ம காசு செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம பண்ண போகிறதில்ல. எப்பொழுதுமே வந்து pournami நாளில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பெற்றது. கல்லுப்பில் இந்த வசம்பு வைக்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் வந்து வெகு விரைவில் சீக்கிரமாகவே நிறைவேறும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.